ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் இன்னும் சில நாட்களை பிறக்கறக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஏதாவது உங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்த நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இல்லை எச்சரிக்கை தரக்கூடிய மாதமாக அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவானுடைய அருள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அல்லது சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த டயத்தில் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான விஷயத்தை அதுவும் நன்மை தரக்கூடிய விஷயங்களை மாற்றி அமைத்து கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். முதல்ல இந்த கு இந்த கும்பராசி அப்படிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி காலச்சக்கரத்துக்கு பதினோராவது ராசியாக வருது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே பொறுமையும் நிதானமும் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு சின்ன வேலையை கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ நேர்த்தியாக ஆனால் பொறுமையாக தான் பண்ணுவாங்க. உங்கள் அவசரத்துக்கு அவங்க பண்ணித்தர மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப பொறுமைசாலி நிதானமானவங்க அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சின்ன சின்ன வேலைகளாக இருந்தாலும் ரொம்பவே நுணுக்கத்தோடு ஆர்வத்தோடு அழகாக அவங்க அதை வடிவமைத்து கொடுப்பாங்க. மேலும் இவங்களுக்கு ஓவியம், சிற்பம் போன்றவை ரொம்பவே பொறுமையாக செய்யக்கூடிய வேலையெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில் சுத்தம்னு சொல்லுவாங்களா, அது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லவங்க. மற்றவங்களுக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. இரக்க குணம் உட படைத்தவங்க. யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்க கண்ணு முன்னாடி பார்த்துட்டாங்கன்னா அவங்க யாராக இருக்கட்டும் எவராக இருக்கட்டும் ஓடி போய் உதவி செஞ்சுருவாங்க. தாங்கிட்ட இருக்குதோ இல்லையோ மற்றவங்க நம்மளால் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய இருப்பதனாலேயே கும்பராசிக்காரங்களை நிறைய பேர் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட நீங்கள் நூறுரூவா கொடுத்தீங்கன்னா இவங்க நூற்றி ஒரு ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு வருவாங்க. அந்தளவுக்கு இவங்க கையில் பணம் வந்து நிற்கவே நிற்காது. அதே மாதிரி இவங்க வந்து கஞ்சமே கிடையாதுங்க. தாராளமாக பணம் செலவு பண்ணக்கூடியவங்க, ரொம்ப நல்லவங்க.
முன்ன பின்ன தெரியாதவங்களாக இருந்தால் கூட இவங்கக்கிட்ட உதவி கேட்டால் உடனே டக்குன்னு யோசிக்காமல் செஞ்சுருவாங்க. ஆனால் இவங்கக்கிட்டேயும் ஒரு மைனஸான விஷயம் இருக்குது. இவ்வளோ ப்ளஸ்ஸான விஷயம் இருக்கும்போது கண்டிப்பாக மைனஸும் இருக்குல்ல. அந்த வகையில் இவங்களுக்கு மைனஸான விஷயம் அடம் பிடிக்கிறது. ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா ஐயோ அது பண்ணாத, அது வந்து தப்பாக தான் முடியும், அந்த விஷயத்தில் வந்து இது வரைக்கும் யாரும் சரியாக பண்ணதே கிடையாது அப்படின்னு நம்ம எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் பிடிவாதமாக நின்று ஒரு விஷயத்த செஞ்சு முடித்து அதில் தோல்வியே அடைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே அவங்க வாழ்க்கையில் சில பல விஷயத்தை இழந்து நிற்பாங்க. ஆனாலுமே அவங்க இழந்துட்டோம் அப்படின்லாம் வருத்தம்லாம் பட மாட்டாங்க. அடுத்த விஷயத்துக்கு டக்கு டக்குன்னு மாறிக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் இவங்க லேஸ்லேயே உடையக்கூடிய மனம் உடையவங்க. ஒரு சின்ன விஷயம் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டிங்கன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான ஆள் அப்படின்னு சொல்லலாம் அந்த கும்பராசிக்காரங்களை. இவங்களும் அப்படி தான், மனசில் ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேசிக்கவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கேட்டுருவாங்க. அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கூட மற்றவங்க மனசு புண்படுத்தாத அளவுக்கு தான் அவங்க கேட்பாங்க. பார்க்க ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு செயலில் இறங்கிட்டாங்கன்னா அப்போ தான் தெரியும், அப்பா அமைதியாக இருக்காங்க, ஆனால் இவ்வளோ வேலை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப திறமைசாலிங்க. அந்த அளவுக்கு வேலையிலையும் ரொம்பவே திறமைசாலியாக தான் இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பகவான் இவங்க ராசியிலே வந்து பின்னோக்கி சென்றுட்டுருக்காரு. இருந்தாலுமே சனி பகவானால் இவங்களுக்கு சில பல நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வாகன போக்குவரத்து மட்டும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. நீங்கள் வாகனத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. பணம் சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. இது வந்து நார்மலாகவே உங்களுக்கு எல்லாருமே சொல்கிற ஒரு அட்வைஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? போன மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அடிபட்டிருப்பீங்க. இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கும்பராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம கும்பராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் இந்த காலகட்டம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கிரக நிலையில் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கும்பராசியில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சூரியன், செவ்வாயின்னு கிரக நிலைகள் வந்து இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி ஓடிடுவாங்க. அதாவது இவனை எப்படியாவது காலி பண்ணணும், இவன் இவன் இந்த இடத்துல நிற்கவே கூடாது, அதுக்கு பதிலாக நான் நிற்கணும் அப்படின்னு உங்களுக்கு எதிராக வந்தவங்க அவங்களே விலகிடுவாங்க. அந்த அளவுக்கு கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. அதாவது ஆரம்பமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு உடல் ரீதியாக நோய் அப்படின்றது இருந்திருக்கும். அது நீங்கி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். அதனால் பயந்துக்காதீங்க. போன மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நீங்கள் ரொம்ப அடிபட்டிருப்பீங்க. இந்த மாதத்தில் கண்டிப்பாக குறையும். அதாவது பொருளாதார நிலை கொஞ்சம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க யாராவது தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல் நீங்க போகுது. போட்டிகளும் குறைய போகுது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க போகுது. பண வரத்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இதனால் சந்தோஷமாக இந்த மாதத்தில் இருப்பீங்க. கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கேற்ற நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்கள் குடும்பத்திலேயே உங்களுக்கு எதிராக சில பல பேர் பிரச்சனையை உண்டாக்கியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தானாகவே சரியாயிரும். வீட்டில் சுபகாரியம் அப்படிங்கிறது நடக்கும். திருமண காரியங்களில் சாதகமான போக்கு ஏற்பட போகுது. மதிப்பும் மரியாதையும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாக இருக்க போகுது. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதாவது சின்ன வேலையாக தான் இருக்கும், ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து நிறைய வேலைப்பாடுகளை செய்யக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தாமதமாக தான் கிடைக்கும். பயணங்களின் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு பாடத்தை படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப ப மதிப்பெண் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத பேச்சு வார்த்தைகளை நீங்கள் வளர்த்துக்காதீங்க. அப்படி நீங்கள் வீண் வாக்குவாதத்தில் இறங்குனீங்கன்னா பகை வளர்த்து கொள்ளும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக தங்களது வியாபாரத்தை லாபகரமாக மாற்றிக்குவீங்க. தேவையான பண உதவியும் கிடைக்கும். அதே போல் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அதிக உழைப்பு, அதற்கேற்ற பலனும் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் குறைந்து கொள்வதனால, அதாவது நீங்கள் ஒரு விஷயம் இது நடக்கும், இது நம்மளுக்கு இந்த டைமில் கையில் கிடச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கள, அந்த விஷயத்தெல்லாம் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் கலகலப்பு எப்பொழுதுமே இருக்கும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலை அப்படிங்கிறது நீங்கள் போகுது. பூரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு, உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு எந்த ஒரு தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளையும் வச்சுக்காதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. முயற்சிகளில் சாதகமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கிடைக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். அவசர முடிவுகளை நீங்கள் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். ரொம்ப டைம் ஆனாலும் பரவாயில்ல, யோசித்து உங்களுக்கு, அதாவது உங்கள் கூடயே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு இது பண்ணலாமா, இது செய்யலாமா, இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். வீண் விவாதங்களை விட்டு நிதானமாக பேசுவது நல்லது. ஆக மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இந்த மாதம் நல்லாயிருக்கு. ஆனால் ஒரு முக்கியமாக பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் ரொம்பவே வலியுறுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதம் முழுக்க பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் நெய்யெண்ணெய் சாற்றி வணங்கி தீபம் ஏற்றி வர எல்லா கஷ்டமும் தீரப்போகுது, பொருளாதாரமும் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.